evening இல் snacks க்கு முட்டையும் உருளைக்கிழங்கும் வச்சு பண்ண போகிறோங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். டெய்லி ஒரே மாதிரி பஜ்ஜி, வடை, போண்டா இந்த மாதிரி பண்ணி கொடுக்காம டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுங்க. வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராக evening இல் snacks பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நம்ம வந்து உருளைக்கிழங்கும் முட்டையும் வச்சு பண்ணியிருக்கேன் டிஃப்ரெண்ட்டான முறையில். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நம்ம எப்போதும் பஜ்ஜி வடை போட்டு கொடுக்கறதோட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுங்க. டேஸ்டியாகவும் இருக்கும், விரும்பியும் சாப்பிடுவாங்க குழந்தைகள். ஹெல்த்தியான snacks உங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஒரு உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்துருக்கேன். இதை நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் மசிச்சு எடுக்கணுங்க. நல்லா மசிச்சாச்சு. இப்போ முட்டை நாலு முட்டை எடுத்திருக்கேன். இதை அவிச்சு எடுத்திருக்கேன். இதை கட் பண்ணி உள்ளே இருக்க மஞ்சள் கருவை நம்ம துறை எடுத்துடணுங்க. மஞ்சள் கருவை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க எல்லாத்துலேயும். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட் வந்து. ரெண்டாக கட் பண்ணிவிட்டு லேசாக அமுக்குனீங்கன்னா மஞ்சள் கருவை வந்து வெளியில் வந்துடுங்க. கட் பண்ணி எடுத்தாச்சு எல்லாத்தையும். இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து புட்டை அடுப்பில் வச்சு நம்ம துருவி எடுத்துக்கலாங்க. பெரிய கண்ணில் வச்சு நம்ம துருவி எடுத்துக்கலாம் எல்லாத்தையும். மஞ்சள் கரும்பு யூஸ் பண்ணாண்டா வெள்ளை கரும்பு மட்டும் யூஸ் பண்ணால் போதும். இங்கே குழம்பு எதுவும் வைக்கும்போது மஞ்சள் கருவை போட்டு குழம்புல போட்டுக்கோங்க. இந்த மாதிரி துருவி எடுக்கணுங்க. எப்படி இருக்கு பாருங்க பொடி சட்டு. இந்த மாதிரி பொடிசாக துருவி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் துருவி எடுத்தாச்சு. ஒரு பேனில் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன் ரெண்டு ஸ்பூன். இஞ்சி பூண்டு பூண்டு வந்து ஒரு அஞ்சாறு பல் பூண்டை வந்து பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. இஞ்சி வந்து ஒரு துண்டு பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். காரத்துக்கு தகுந்தபடி மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு மிளகா தான் போட்டிருக்கேன். இதே காரமாக தான் இருந்துச்சு. நான் வரமிளகாத்தூளும் ஆட் பண்ண போகிறோம், அதனால காரம் அதிகமாயிரும். வெங்காயம் பெரிய வெங்காயம் மட்டும் ஒன்றா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை மிளகா வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வரமல்லி தூள் அரை ஸ்பூன், வரமிளகாத்தூள் அரை ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன் எல்லாத்தையும் போட்டு பச்சை வடை முதலையும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. மசாலாவோட பச்சை வாடை போயிடுச்சு. இதில் வந்து நம்ம உருளைக்கிழங்கு முட்டையும் ஆட் பண்ணிக்கலாம்.
ரெண்டையும் ஆட் பண்ணியாச்சு. உப்பு ஆட் பண்ணி நம்ம எல்லாம் ரெண்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணணும். இப்போ லாஸ்ட்டில் மல்லித்தழை கட் பண்ணி போட்டுக்கலாம். மல்லித்தழை ஆட் பண்ணியாச்சு. சூப்பராட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சுங்க. இதை ஆற வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் நாலு ஸ்பூன் மைதா மாவு, அரை டீஸ்பூன் பெப்பர் பொடி, கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு கரைச்சி எடுத்துக்கணுங்க. கொஞ்சம் தண்ணியாக கரைச்சி எடுத்துக்கோங்க, ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அடிச்சுட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றுங்க. ஃபஸ்ட்டே நிறைய தண்ணி ஆட் பண்ணிங்கன்னா கட்டி கட்டியாக கிடக்கும், கரையாது. கட்டியெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி விட்டு கலக்கணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. சீஸ் எடுத்துருக்கேன், ரெண்டு சீஸு. ரெண்டு சீஸ் பண்ண போகிறேன், சீஸ் இல்லாமலும் பண்ண போகிறாங்க. ப்ரெட் வந்து நாலு ப்ரெட் எடுத்திருக்கேன். அதிகமாக வேணும்னா அதிகமாக எடுத்துக்கோங்க. ஓரத்தில் இருக்கிறத நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பண்ணியிருக்க மசாலா வந்து ஆறு ப்ரெட்டுக்கு வருங்க. ஆறு ப்ரெட்டு எட்டு ப்ரெட்டுக்கு வைக்கலாம் நம்ம. எனக்கு எட்டு ப்ரெட்டுக்கு வந்துச்சு. நம்ம ஸ்டெப்பிங் வைக்கிறத பொறுத்து இருக்குங்க. மூணு ஸ்பூன் வச்சிங்கன்னா உங்களுக்கு ஆறு ப்ரெட்டுக்கு வரும். இப்போ ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. ப்ரெட்டில் ஜம்போ ப்ரெட்டு தான் எடுத்துருக்கேன், சாண்ட்விச் ப்ரெட்டு. சின்ன ப்ரெட் இருந்ததுன்னா அதுலேயும் பண்ணலாங்க நீங்கள். இப்போ ஓரத்தில் இருக்கிறத நம்ம ப்ரெட் ப்ரெட் க்ரம்ஸ் எடுக்கணும்னா எடுத்துக்கலாம், இல்லாட்டா வேஸ்ட் பண்ணிடலாங்க. இப்போ ஒரு மூணு ஸ்பூன் வச்சு நம்ம ஸ்டெப்பிங் பண்ணிடலாம். இந்த மாதிரி எல்லா இடமும் ஈவனாக படுற மாதிரி ஸ்டெப் பண்ணிவிட்டு மேலே சீஸ் வச்சுக்கிடலாம். அப்புறமா மேலே வந்து இதில் டமாட்டா சாஸ் வச்சு இதுக்கு மேலேயே நீங்கள் ஒரு ஸ்டெப்பிங் பண்ணாலும் பண்ணிடலாம். முட்டையில் நான் ரெண்டு அடுக்கு தான் வச்சுருக்கேன். இதுக்கு மேலே ஒரு ப்ரெட் வைக்கணுன்னா நீங்கள் வச்சு மூணு அடுக்காக வைக்கலாங்க. எல்லா இடமும் சாஸ் தடவி வச்சு இது இதுக்கு மேலே வச்சுக்கிடலாம். வச்சு நல்லா இருத்தி அமுக்கி விட்டுக்கோங்க. நல்லா ப்ரெஷ் பண்ணி விடுங்க. நல்லா ஸ்டிப்பாயிருங்க. இதை கட் பண்ணிடலாம். நம்மளுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் கட் பண்ணிடலாம். ரெக்டாங்கிள் சைஸ்லேயும் கட் பண்ணலாம், சர்க்கிள் டைப்லேயும் கட் பண்ணலாம். இப்போ சீஸ் இல்லாமலும் பண்ணியிருக்கேன்.
இப்போ இதில் சீஸ் வைக்கலன்னா சீஸ் வைக்காமல் டொமேட்டோ சாஸ் வச்சு வைக்க போகிறாங்க. இது மேலே ஸ்டப்பிங் வச்சு நீட்டாக சைஸில் சர்க்கிள் டைப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நாலாவும் நீங்கள் கட் பண்ணலாம். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணாலும் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. கார்ன்ஃப்ளெக்ஸ் எடுத்துருக்கேன். ப்ரெட் க்ரம்ஸ்லேயும் நீங்கள் போட்டு எடுக்கலாம். நான் ப்ரெட் க்ரம்ஸ்லேயும் பண்ணியிருக்கேன், கார்ன்ஃப்ளெக்ஸ்லேயும் பண்ணியிருக்கேன். அதை கையை வந்து நல்லா நொறுக்கி எடுத்துக்கலாம். அது இல்லைன்னா மிக்சியில் போட்டு பல்ஸ் மூடில் ரெண்டு சுற்றி சுற்றுங்கங்க, பொடியாயிரும். ரொம்ப பவுடர் ஆக்கக்கூடாது, கொஞ்சம் குறை குறைன்னு ப்ரெட் க்ரம்ஸ் மாதிரி வரணும். கலக்கி வச்சுருக்க மைதா மாவில் முக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து முட்டையிலையும் முக்கலாம், கார்ன்ஃப்ளவர் மாவுலேயும் முக்கி எடுக்கலாங்க. இந்த மாதிரி முக்கி எடுத்துக்கோங்க. முக்கி எடுத்தாச்சு. கார்ன்ஃப்ளவர்ஸில் போட்டு பிரட்டி எடுத்துக்கலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள் நீங்களும். இந்த மாதிரி பெரட்டி பெரட்டி எடுத்துக்கோங்க. ஓரத்துலலாம் பட்டுற மாதிரி பண்ணி எடுத்தாச்சு. ப்ரெட் க்ரம்ஸில் ஒன்று முக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ப்ரெட் க்ரம்ஸ்லேயும் முக்கி எடுத்துக்கோங்க. சூப்பராட்டு கார்ன்ஃப்ளெக்ஸ்லேயும் ப்ரெட் க்ரம்ஸ்லேயும் முக்கி எடுத்தாச்சுங்க. பார்க்கையிலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. போட்டு ஃப்ரை பண்ணிக்கிடலாம். எண்ணெய் காயதுலேயும் ஃபுல் ஃப்ளேமில் வைங்க, அதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப லோவில் இருந்தாலும் சீக்கிரம் வேகாது. மீடியம் ஸ்பீடில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. போட்டு கொஞ்ச நேரத்தில் திருப்பி போட்டுருங்க. ஏன்னா ப்ரெட் இருக்கனால நமக்கு வந்து கலர் டக்குன்னு சேஞ்ச் ஆயிரும். அதனால் போட்டு கொஞ்ச நேரத்தில் நம்ம திருப்பி கொடுத்துடலாம். திருப்பி திருப்பி போட்டிங்கன்னா கலர் ஒன்று போல் கிடைக்கும் நமக்கு. இப்போ திருப்பி போட்டாச்சு. நல்லா வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வரதுலேயும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கே. அடுத்தது ப்ரெட் க்ரம்ஸில் உள்ளதை போட்டு எடுத்துக்கலாம். இதுவும் சீக்கிரம் வெந்துடும். போட்டு கொஞ்ச நேரத்தில் திருப்பி கொடுத்துருங்க.
இப்போ வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கிடலாம். அட்டகாசமான உருளைக்கிழங்கு முட்டையும் வச்சு evening இல் snacks பண்ணியாச்சுங்க. எம்மி எம்மி snacks பண்ணியாச்சு. ஸ்கூலுக்கு போய்ட்டு வர குழந்தைகளுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இதுக்கு வந்து டீ போட்டிருக்கேன், சாஸ் வச்சுருக்காங்க. evening டயத்தில் டீ போட்டு ஆளுக்கு ரெண்டெண்ணா சாப்பிட்டா போகிறோங்க. இவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். சவுண்ட் எப்படி வருது பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இதை வந்து கட் பண்ணி எடுக்கலாம். எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். இது சீஸ் வைக்காதது, சீஸ் வச்சதை கட் பண்ணாலும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. சூப்பராட்டு evening snacks ரெடி.
உருளைக்கிழங்கு முட்டையை வச்சு evening இல் snacks பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.